ஹாய் நண்பா. இந்த வயல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உழவோட்ட வந்தோம். உழவு பாருங்கள் எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓட்டியிருக்கிற உழவை பார்த்துட்டு நம்மளை விட அனுபவசாலி, டிராக்டர் ஓட்டின அனுபவசாலியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு செகண்டு நின்று தான் பார்க்கணும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக ஃபினிஷிங்காக மூலையில் மண் தட்டாத, டயரு மண் தள்ளாத தெளிவாக வந்து பார்த்திங்கன்னா ஓட்டியிருக்கிறோம். வேலை வந்து எந்த அளவுக்கு திருத்தமாக இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்ட்டி வந்து அதிகமாகும் நண்பா. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஆழத்துக்கும் பஞ்சம் கிடையாது, வேலைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சம் கிடையாது. கண்ணா பின்னான்னு வேலை இருக்கக்கூடாது, தெளிவாக இருக்கணும் நம்மளை பொறுத்த வரைக்கும் நண்பா. நம்மளை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பூமிக்கு வந்து உழவு ஓட்டுறதா என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா பஞ்சம் வைக்க மாட்டோம். பூமி வந்து நம்ம தாய் மாதிரி நண்பா. குறை வைக்காத வந்து பார்த்திங்கன்னா வேலையை முடித்து கொடுத்துட்டு போகணும் நீட்டாக தெளிவாக. நம்ம வேலை வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. வண்டி பாருங்கள், நம்ம ஆள் தான். வண்டிலாம் மேட்ரு கிடையாது நண்பா. மேலால் ஓட்டினாலும் ஃபினிஷிங் கொண்டு வரணும், தெளிவாக இருக்கணும். அப்போ நீ மேலால் ஓட்டினியாடான்னு உடனே கேட்டுறாதீங்க, மனசே விட்டுருவேன். இங்கே பாருங்கள், புது பட்டை வீடியோவே பார்த்தீங்கன்னா அப்லோடு பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவை போய் பாருங்கள், எந்த அளவுக்கு ஆழம் போச்சு, யார் ஓட்டணும், எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். வேலை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க நண்பா. Okay bye.